ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆசனம் ஹஸ்த தனுராசனம். தனுராசனம். தனுர் அப்படின்னாலே வில், உடலை வில் போல் வளைத்தல். இப்ப நம்ம பார்க்குறோம், சில பேர் எந்த பயிற்சியும் பண்ணலை அப்படின்னா உடலும் வளையாது, மனசும் வளையாது, விட்டு கொடுக்க மாட்டாங்க, சகிப்புத்தன்மை இருக்காது, பொறுமை இருக்காது, கோபம் இருக்கும். இவையெல்லாம் இருக்கும் பொழுது நமது உடம்புல நாளமில்லா சுரப்பிகள் நன்றாக இயங்காது. இந்த ஹஸ்த தனுராசனம், உடலை வில் போல் வளைத்தல், தனுராசனம். ஒவ்வொரு காலா முதல்ல வளைக்கிறோம், அப்புறம் இரண்டு கால்களை வளைக்கிறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரும் பொழுது உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் இரத்த ஓட்டம் சீராக பாயும், மூச்சோட்டம் சீராக இயங்கும், உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும், தொப்பை வராது. அந்தந்த வயதுக்கு ஏற்ற உடல் கட்டுப்பாடு, அந்த தசை கட்டுப்பாடு இருக்கும். எவ்வளவு வயதானாலும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், மலக்குடல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் சரியாக வெளியேறிவிடும். பெண்களுக்கு வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த ஆசனத்தை ஜென்ரல் ஹெல்த்ல உள்ளவங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏதாவது அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ப்ரெஷர் உள்ளவங்க, இதயம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ளவங்க, முதுகு தண்டுவோட பிரச்சனை உள்ளவங்க இந்த ஆசனத்துக்கு முயற்சிக்க முயற்சி பண்ண வேண்டாம். பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் நிறைய நபர்கள் பார்க்கிறோம், கிட்னி ஃபங்க்ஷன் சரியாக இல்லை. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இளம் வயதிலேயே இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எவ்வளோ வயதானாலும் அந்த இயங்கும் தன்மை, கிட்னியினுடைய தன்மை சிறப்பாக இருக்கும். நம்ம உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், அப்பதான் வாழ்க்கை வளமாக இருக்கும். அதே மாதிரி பசி நன்றாக இருக்கணும். வயிறு உப்பிசம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இவை அனைத்திற்குமே தீர்வு. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்ப ஹஸ்த தனுராசனம், தனுராசனம் ரெண்டு ஆசனம் பண்ண போறாங்க. இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். ஒரு ஃபைவ் செகண்ட் பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த குப்புறப்படுத்த நிலைக்கு பொறுமையாக வந்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக குப்புறப்படுத்துக்கணும். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுருக்காங்க. இப்போ வலது கால் மடிச்சுக்கோங்க. அந்த கணுக்காலில் அந்த கையை பிடிச்சிக்கோங்க. இது முதல் நிலை. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. இது இரண்டாம் நிலை.
இப்போ மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் நீட்டிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. அந்த கைனால கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சிருக்காங்க. பொசிஷன் பார்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. கை ரைஸ் பண்ணுங்க, தலையை ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் நீட்டிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இந்த மாதிரி ஒவ்வொரு காலாக மாற்றி மாற்றி முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது ஹஸ்த தனுராசனம். இப்போ தனுராசனம் பண்ண போறாங்க. ஒவ்வொரு கைனால ஒவ்வொரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கைனால அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. இப்போ மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் நீட்டிக்கோங்க. ஒரு ten second normal breathing. Breathing normal பண்ணிக்கோங்க. நேர்களே, இப்போ நம்ம ஹஸ்த தனுராசனம், தனுராசனம் ரெண்டு ஆசனத்தினுடைய அற்புதமான செயல்முறை விளக்கத்தை பார்த்தோம். இந்த ஆசனத்தோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடுங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க. சாப்பிடும் பொழுது செல்போன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, புக்கு படிக்கிறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. இரவு சாப்பாடு ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ள அரை வேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முடிந்த அளவு இரவு ஃப்ரூட்ஸு இல்லைன்னா கஞ்சி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இரவு பத்து மணிலிருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஆசனத்தை பண்ணுங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்துல நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். கருவுற்ற பெண்கள் இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.